அனைவருக்கும் வணக்கம். நாம் சந்தித்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. என்ன காரணம்னா, நம்ம ஒரு ஓல்டேஜ் ஹோம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, அப்புறம் அஃபிஷியலாக மூவ் பண்ணுற வேலை, இது எல்லாம் இருந்ததுனால நம்மளால் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ பண்ண முடியல. இப்போ நாம் வந்து ஓல்டேஜ் ஹோம் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணுற கண்டிஷனுக்கு ரெடி ஆகிட்டோம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஆதரவற்றவர்கள், அதாவது இப்போதைக்கு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஃபீமேல் மட்டும் அட்மிஷன் பண்ணிக்கிறதா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீமேல் 50 வயசு 55 வயசுக்கு மேலே இருக்கவங்கள நீங்கள் தாராளமாக எங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். எங்கள் ஹோமில் கம்ப்ளீட்டாக தங்குமிடம், அப்புறம் சாப்பாடு, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஃப்ரீ. ஒரு 4 ஏக்கர் அளவில் வந்து நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு வந்து ஒரு 30 மெம்பர்ஸ் மட்டும் அட்மிஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. இன்னும் போக போக வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலான்ற பிளானில் இருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆதரவற்ற பெண்மணிகள் இருந்தாக்கா கீழ்கண்ட நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நாங்கள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம், நீங்கள் எங்களுக்கு ரெஃபர் பண்ணலாம். Thank you. இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குற தலைப்பு வந்து மனசை நம்ம எப்படி ரெடி பண்ணுறது, தேவையற்ற சிந்தனைகளை எப்படி நம்ம குறைக்கிறது. ஒரு நாள் வந்து நம்ம கிளினிக்கில் உட்காந்துருக்கும் போது பேஷண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மிக நெருங்கிய நண்பர், ஒரு மிக முக்கிய பொறுப்பில் இருக்கார். அவர் வந்து அவரோட ஹெல்த் செக்கப்புக்காக வந்திருந்தார். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது டாக்டர், என்னோடய மனபாரம் வந்து குறையவே மாட்டேங்குது, வீட்டில் போனாலும் பிரச்சனையாக இருக்குது, அஃபிஷியலாகவும் பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது நம்ம பெருசாக பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுக்கு நம்ம சுற்றி இருக்க நண்பர்களாக இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்களாக இருந்தாலும் ஒத்துழைப்பு கொடுக்கறதுன்றது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்குது. மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணுறதுனே தெரில, எங்கேயோ ஓடி போயிடலாமான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கார், ஒரு நல்ல குடும்பத் தலைவர், நல்ல கணவன், நல்ல குழந்தைகளுக்கு அப்பா, கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஒரு 55 வயசுக்கு மேலே ஆகுது. அவர் இப்படி சொல்கிறத கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன சார் உங்கள் பிரச்சனை அப்படின்னு கேட்டால், பேசிகிட்டு இருக்கும்போது தெரியுது அவருடைய சிந்தனைகள் தேவையில்லாத பிரச்சனைகளை மனசில் போட்டு குழப்பிக்கிறது, நடக்கவே முடியாத பல விஷயங்களை கற்பனை பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் போகிறோம். ஆஃபீஸ் போனாக்கா இவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். இப்போ வீட்டுக்கு போகிறோம், வீட்டில் ஒரு முக்கியமான வேலை, கெஸ்ட்டு வராங்க, இதையும் நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். ஐயோ நாளைக்கு வேலைக்கு போனால் இவ்வளோ வேலைகள் இருக்குது, இதை எப்படி நாம் வந்து மேனேஜ் பண்ணுறது, இதையெல்லாம் எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு நம்ம நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பித்தோன்னா நம்மளுடைய மனசு வந்து அதை ரொம்ப வயலண்ட்டாக நமக்கு ஒரு ஷோ பண்ணி காமிச்சிரும். அதனால் நான் என்ன சொன்னேன், இந்த தேவையற்ற சிந்தனைகளை முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு வந்து அது புரியல. நான் என்ன பண்ணேன், நான் பார்த்துக்கிட்டு இருந்த ஸ்டெத்தை எடுத்து அவர் கையில் கொடுத்து ஒரு 5 நிமிஷம் இதை தூக்கி பிடிச்சிட்டு நில்லுங்க அப்படின்னு. ஒரு நிமிஷம் நின்னார், 2 நிமிஷம் நின்னார், அதுக்கு மேலே அவரால் முடியல. ஆக்சுவலி ஸ்டெத்து வந்து ஒரு பெரிய வெயிட்டான பொருள் கிடையவே கிடையாது. ஆனால் அதை 2 நிமிஷம் நம்மளால் ஹோல்டு பண்ணி தூக்கி பிடிக்க முடியல. என்ன காரணம்னா, அந்த சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, நாம் ஒரு அன்வான்டு பொசிஷனில் அதை பிடிக்கும்போது கட்டாயம் நமக்கு வலியும் வேதனையும் அதிகமாகும். அதே மாதிரி தான் நம்மளுடைய சிந்தனைகளும். நம்மளுடைய சிந்தனைகள் தேவையில்லாத ஒரு கற்பனையை நோக்கி போகும்போது நமக்கு அது மனபாரத்தை வந்து உண்டாக்கிடும். அதனால் நண்பர்களே, உங்களுடைய சிந்தனைகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. நாம் தேவையில்லாததை சுமக்கிறோமா அப்படின்றத நீங்கள் தயவு செஞ்சு அதை வந்து யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய சிந்தனைகள் 90% பார்த்திங்கன்னா நடக்கவே முடியாத விஷயம், சாத்தியமே இல்லாத விஷயம், இதை தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரியான சிந்தனைகளை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நமக்கு பாசிட்டிவான சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும். இதுக்கு மிக முக்கியமான பயிற்சி என்னென்னா, நம்மளுடைய சிந்தனைகளை நாமளே பார்க்கணும். இதை தான் நம்ம மெடிடேஷன் சொல்கிறோம். இப்போ ஒரு மந்த்ரா சேண்டிங்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கடவுளை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து தியானம் பண்ணுறோம் அப்படின்றதோ விட, நம்மளுடைய சிந்தனைகள் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படின்றத நாம் கான்சியஸோட விழிப்புணர்வோடு பார்க்குறது தான் வந்து இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. ஸோ ஒரு 10 நிமிஷம் உங்கள் சிந்தனைகள் நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி உங்கள் சிந்தனைகள் உற்பத்தி ஆகும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்கள் எண்ணங்கள் உற்பத்தி ஆகும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரியான ஒரு பயிற்சியை மேற்கொண்டீங்கன்னா இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸும் 90% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, ரொம்ப நன்றி. இதே பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய உங்களுடைய ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃபு உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி. Thank you.